Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டில் இருக்க சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு ஒரு கிறிஸ்பியான sweet எப்படி செய்யுதுந்தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா, அரை கப் அளவு பொடிச்சு வச்ச சர்க்கரை. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நார்மல் ஆயில் தாங்க, ஆயில் ஹீட்லாம் எதுவும் பண்ணலை. நம்ம எடுக்கிற எண்ணெய் வாசனை இல்லாத எண்ணெயாக இருக்கணுங்க. அதையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம இதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம சர்க்கரை பொடி பண்ணி சேர்த்துருக்கோங்க. பொதுவாகவே சர்க்கரை சேர்த்தா தண்ணி வந்து அளவாக ஊற்றணும், இல்லைன்னா ரொம்ப இலகலாயிரும். அதனால் தண்ணி சேர்க்குறப்போ தெளித்து தெளித்து சேர்த்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை 2 அல்லது 3 பகுதியாக பிரிச்சுக்கலாம். அதில் ஒரு உருண்டையை எடுத்து உருட்டி நல்லா சப்பாத்தியை நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தடிமனாக இருக்கணுங்க. ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிடாதீங்க. தேய்ச்சதுக்கப்புறம் ஒரு கார்னரில் கத்தி வச்சு சமமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஷேப் கொடுக்குறதுக்காக நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேங்க. அடுத்தது வீடியோவில் காமிக்கிற மாதிரி டம்ளரோட கார்னரை வச்சு மாவில் நல்லா ப்ரெஸ் பண்ணி ஒரு ஷேப் கொடுத்து எடுத்துக்கலாம். இதே போல் மீதி இருக்க எல்லா மாவையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ நீங்கள் அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு ரவுண்டோ அல்லது ஸ்கொயரோ நீங்கள் எது வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஆயில் ஹீட் ஆனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு மாவு சேர்த்த உடனே திருப்பி விடக்கூடாதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி அதுவாக மேலெழும்பி வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் பண்ணுறப்போ எப்போயுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு மீடியம் ஹீட் பண்ணிக்கணுங்க. ஓவர் ஹீட் ஆகிடுச்சுன்னா நம்ம போட்ட உடனே கருகிடும். கொதியெல்லாம் நல்லா அடங்கிருச்சு, கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதே போல் மீதி இருக்க எல்லா மாவையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட Wheat Biscuit சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறுனதும் ஒரு ஏர் டைட் பாக்ஸில் போட்டு ஒரு 15 டேஸ் வரைக்கும் நம்ம நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஃபெஸ்டிவல் டயத்தில் செய்கிறதுக்கு ஏற்ற ரெசிபிங்க இது. கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.